வணக்கம், இது உங்க Tamil Trends. குலுங்கியது அசாம். வடகிழக்கு இந்தியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், அலறி அடித்த மக்கள். அசாம் தலைநகர் கவுகாத்தியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 5.8 பதிவானது. நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் பீதி அடைந்துள்ளனர். வட பெங்கால் மற்றும் அண்டை நாடான பூட்டானிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டது. அசாம் தலைநகர் கவுஹாத்தியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. மாலை 4:41 மணிக்கு ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் அங்குள்ள கட்டிடங்கள் குலுங்கின. இதனால் மக்கள் பீதியடைந்து வீடுகளை விட்டு வெளியேறி வீதிகளில் தஞ்சமடைந்தனர். கவுஹாத்தியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் வட பெங்கால் மற்றும் அண்டை நாடான பூட்டானிலும் உணரப்பட்டது. அசாமின் உடல்குரி மாவட்டத்தை மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அதிகாரிகள் கூறினர். நிலநடுக்கத்தால் சேதம் எதுவும் ஏற்பட்டதாக தற்பொழுது வரை எந்த தகவலும் இல்லை. அசாமில் கடந்த 2ஆம் தேதி சோனிப்பூர் மாவட்டத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 3.5 பதிவானது. இந்த லேசான நிலநடுக்கம் அங்கு பெரிதும் உணரப்படாவிட்டாலும் அடுத்த 10 நாட்களில் 5.8 என்ற அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டு இருப்பது அங்குள்ள மக்களை அதிர்ச்சியடை வைத்துள்ளது. 2 வார இடைவெளியில் அடுத்தடுத்து ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த நிலநடுக்கம் ஏதேனும் பெரிய அளவிலான நிலநடுக்கத்திற்கான முன்னோட்டமா என்று கூட அசாம் மக்கள் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகிறார்கள். மேலும் தெற்காசிய நாடான ஆப்கானிஸ்தானில் கடந்த மாதம் இறுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் 6.1 ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் அங்குள்ள குனார் மாவட்டத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. மண் வீடுகள் இடிந்து இருந்த இடம் தெரியாமல் உருக்குலைந்தன. கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கி 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். கர்நாடகா மாநிலம் ராய்ச்சூர் பகுதியில் மதியம் திடீரென லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டது அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகாவின் ராய்ச்சூர் பகுதியில் மதியம் 1:44 மணியளவில் ரிக்டர் அளவில் 2.7 இந்த நிலநடுக்கம் பதிவாகி உள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 16.04 டிகிரி வடக்கு அட்ச ரேகையிலும் 76.63 டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. கர்நாடகா மாநிலத்தின் ராய்ச்சூர் பகுதியில் திடீரென லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.